السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال النبي صلى الله عليه وسلم: يأتي على الناس زمان الصابر على دينه كالقابل في يده على الجمر، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வாழ்வை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இறைமறை வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த முஃமின்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழையுங்கள். நீங்கள் நுழைவதற்கான இஸ்லாம் இன்னமும் இருக்கிறது, நீங்கள் முழுமையாக நுழையுங்கள் என்பதாக இறைவன் கூறுகிறான். கூறப்படுகின்ற மனிதர்கள் முஃமின்களாக இருக்கிறார்கள், சொல்லப்படுகின்ற மார்க்கம் இஸ்லாமாக இருக்கிறது. வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், நீங்கள் உங்களுக்கு விரோதியான ஷைத்தானினுடைய பாதையை பின்பற்ற வேண்டாம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு மிக வெளிப்படையான எதிரியாக இருக்கிறான் என்கின்ற செய்தியை அந்த இறைவசனம் சொல்லுகிறது. இந்த இறைவசனத்திற்கான மூலதனம் அது எதற்காக இறங்கியது என்கின்ற அந்த பொருள்படுகின்ற அந்த காரணத்தை அலசி பார்க்கிற பொழுது, அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்கின்ற ஒரு சஹாபி, அவர் இஸ்லாத்தை ஏற்றார். அவர் ஒரு பாதிரியாக கிறிஸ்துவராக இருந்த பொழுது அவர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்கிற ஒரு நிலை வந்தது. இஸ்லாத்தை ஏற்றார். இஸ்லாத்தை ஏற்ற நேரத்தில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விருந்து வைபவத்தில், விருந்து நிகழ்வில் அவருக்கு ஒட்டக இறைச்சியை விருந்தாக பரிமாறப்பட்டது. பொதுவாக பாதிரியாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு ஒட்டக கறி என்பக்கூடிய அந்த விஷயம், ஒட்டக மாமிசம் என்பது வெறுக்கக்கூடிய பொருளாக பார்க்கப்பட்ட காலம் அது. அவர் சமீபத்தில் இஸ்லாத்திற்கு வந்த காரணத்தினால் அந்த ஒட்டக இறைச்சியை சாப்பிடுவதற்கு தவிர்க்கிறார். அவர் முகத்தில் அருவருப்பு தெரிகிறது. அவர் அந்த விஷயத்தை ஒதுக்கி வைக்கிறார். மார்க்கத்தில் ஹலாலான விஷயம்தான் ஒட்டகம் என்பது, ஒட்டக இறைச்சி என்பது. மார்க்கத்தில் நுழைந்ததற்கு பின்னால் அதை ஹராமை போல் ஒதுக்குகின்ற அந்த பாவனையை பார்த்த மாத்திரத்தில் இறைவனுடைய இறைவசனம் இதுவாக இருந்தது. நீங்கள் நுழைய வேண்டிய இஸ்லாம் இன்னமும் இருக்கிறது, எனவே நீங்கள் முழுமையாக இஸ்லாத்திற்குள் வாருங்கள் என்கின்ற செய்தி இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவசனமாக இறக்குகிறான். இந்த வசனம் அந்த சஹாபிக்கு மட்டும் பொருந்தியது அல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் முழுவதற்கும் இந்த ஆயத்து பொருத்தமாக இருக்கும். ஏன்னு சொன்னா, இன்றைக்கு நாம் பின்பற்றுகிற மார்க்கத்தில் முழுமையாக இருக்கிறோமா என்பதுதான் யோசிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளில் ஒரு செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யஅதி அலன் நாசி ஜமான், ஒரு காலம் மக்களிடத்தில் வரும். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், அஸ்ஸாபிரு அலா தீனிஹி, மார்க்கத்தில் ஒருவன் நிலையாக பொறுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் அவனிடத்தில் இருந்தால் அது அவனுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற பொழுது, கல் காபிலு ஃபி அலா ஜுமரிஹி, அவனுடைய கையில் நெருப்பு கங்கினை வைத்துக் கொண்டு அவனால் உள்ளங்கையில் மூடியிருப்பதை போன்று மார்க்கத்தில் பொறுமையாக அதை பின்பற்றுகின்ற பாணியில் அவன் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே இடம்பெறுகிறது. சங்கைக்குரிய பெருமக்கள், இந்த ரெண்டு விஷயத்தை வைத்து நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்தில் ஒரு மனிதன் நிலைத்திருப்பது மிகப்பெரிய கடினம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நீங்கள் இன்னமும் மார்க்கத்திற்குள் நுழைய வேண்டும் என்பதாக இறைவன் சொல்லுகிறார். இந்த ரெண்டு விஷயம் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் காலத்திற்கு ஏற்றவாறு உங்களை நவீனப்படுத்துகிறோம் என்கின்ற பாணியில் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கின்ற கலாச்சாரங்களை நாம் இன்னமும் நவீனப்படுத்திக் கொள்கிறோம் என்பதாக நவீன காலத்திற்காக மார்க்கத்தை நாம் அப்படியே மாற்றி அமைக்கிறோம் என்று சொன்னால் அந்த விஷயத்தில் அல்லாஹு தாலாவும் ரசூலும் சொன்ன வார்த்தை தான் இது. மேற்கத்திய கலாச்சாரத்தில் எவ்வளவு ஊடுருவி போகிறோமோ, எவ்வளவு தூரம் அதற்குள் நாம் நுழைப்பும் முனிப்பும் நாம் காண்பிக்கிறோமோ, அவ்வளவு தூரமும் நமக்கு இழப்பும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பேரழிவும் அதிகம் என்பதை இந்த வசனமும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துகிறது.
செய்தியை சொல்ல வருகிற நோக்கம், சில தினங்கள் இன்னும் சில தினங்களில் நமக்கெல்லாம் தெரிந்த புத்தாண்டு என்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு வர இருக்கிறது. இது ஏதோ ஒரு பொதுவான வைபவம் போன்று, எல்லாருக்கும் ஏற்ற ஒரு வைபவம் போன்று, அனைத்து மதத்திற்கும் அனைத்து மார்க்கத்திற்கும் இது ஏதோ ஒரு பொதுவான சடங்குகளை போன்று இன்று நவீன காலத்தில் இலசுகள் முதல் எல்லாரும் அதை வரவேற்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். புத்தாண்டு நிகழ்வை ஒரு வீட்டில், ஒரு இஸ்லாமிய வீட்டில் ஒரு பிள்ளை கொண்டாடுகிறார், அதற்காக அவர் கேக்கு வெட்டுகிறார், அதற்காக அவர் இசை பாடுகிறார், அதற்காக நிரம்ப செலவு செய்கிறார், வான வெடிகளை வைக்கிறார் என்கின்ற அந்த விஷயத்தை நகரங்களில் வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மை போல இஸ்லாமிய நகரங்களில் வாழக்கூடிய வீடுகளிலும் அது கடைபிடிக்கப்படுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இது மிகப்பெரிய இழப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தைகளில் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது, லா தகூமுஸ் ஸாஅ, கியாமத்து நாள் வராது. எது வரைக்கும் என்று தெரியுமா? யஅதி ஹத்தா, எது வரைக்கும் என்றால் மக்கள் மேற்கத்திய கலாச்சாரம் என்கின்ற யகூதிகள் நசராணிகளுடைய அந்த கலாச்சாரம், யூதர்களுடைய கலாச்சாரத்தை லதத்தபஉன்ன அவர்கள் பின்பற்றி கொண்டிருப்பார்கள். எவ்வளவு தூரம் பின்பற்றுவார்கள்? ஷிப்ரம் பி ஷிப்ரின், ஒரு ஜானுக்கு ஒரு ஜான். அவன் ஒரு அடி எடுத்து வைத்தால் இவன் அவனை போன்றே இன்னொரு அடி எடுத்து வைப்பான். திராஅம் பி திராஇன், ஒரு முழத்திற்கு முழம் போன்று அவன் பின்பற்றுவான். எந்த மாறுதலும் இருக்காது. அவன் எப்படி முடி வைக்கிறான் அதே போன்று முடியை வைக்க ஆசைப்படுவான். அவன் எப்படி ஆடை அமைக்கிறான் அதே போன்று ஆடை அமைக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கும். அவன் எப்படி திருமணத்தை கோலாகலமாக கொண்டாடுகிறான், அதில் எவ்வளவு விதமான வேடிக்கை நிகழ்வுகளை வைக்கிறான், எல்லாம் எனக்கும் வேண்டும் என்கின்ற பின்பற்றுதல் இருக்கும். தன்னுடைய ஆடையில் இஸ்லாம் இருக்காது, திருமணத்தில் இஸ்லாம் இருக்காது, போர்வையில் இஸ்லாம் இருக்காது, பருதாவில் இஸ்லாம் இருக்காது. இதெல்லாம் காலம் காலமாக அப்படியே சன்னம் சன்னமாக அப்படியே கலாச்சாரத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய விஷயமாக இஸ்லாத்திற்குள் அது நுழையும். அப்படி நுழைகின்ற காலம் வரைக்கும் கியாமத்து வராது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமும் கொஞ்சம் அழுத்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற அந்த ஹதீஸினுடைய இறுதி இப்படி இருக்கும், லசலக்துமுஹு ஃபி ஹுஜ்ஜுஹ்ரி லுப்பின், ஒரு பொந்திற்குள் அவர்கள் நுழைகிறார்கள். அந்த பொந்து ஒரு உடும்பினுடைய பொந்தாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த நோக்கத்திற்காக அவர்கள் நுழைகிறார்கள் என்கின்ற காரணம் தேவையில்லை, எதற்காக அவர்கள் நுழைந்தார்கள் என்கின்ற வேடிக்கை தேவையில்லை. அவர்கள் நுழைந்து விட்டால் லசலக்துமுஹு, இவர்களும் போய் நுழைவார்கள், இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்களும் போய் நுழைவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் யாரை சொல்லுகிறீர்கள், யகூதிகளா நஸரானிகளா என்று கேட்ட பொழுது ஃபமன், அவர்களை தவிர வேறு யார் இருக்க முடியும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் எல்லா விஷயங்களிலும் நம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய வைபவங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு நுழைந்த நேரத்துல மதீனாவிலே ரெண்டு நாட்களை மிகவும் கோலாகலமாக கொண்டாட்டங்களுடைய நாளாக வைத்திருந்தார்கள். ரொம்ப பிரசித்தி பெற்ற நாளாக.
விமர்சையாக அந்த மதீனத்து மக்கள் கொண்டாடினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த ரெண்டு நாள் என்ன நாள்னு கேட்டாங்க. வருஷத்துல ஒரு ரெண்டு நாளை ஒதுக்கி அது நாங்க ரொம்ப கோலாகலமா கொண்டாட்டத்தினுடைய நாளாக, எங்களுக்கு சந்தோஷங்களை பகிரக்கூடிய நாளாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பதாக அந்த மதீனத்து மக்கள் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரெண்டு நாளுக்கு பகரமா வேறு ஒரு ரெண்டு நாளை நான் அல்லாஹ்விடத்தில் வாங்கி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கொண்டாடக்கூடிய வைபவங்கள் நிறைந்த நாளாக ஒன்றை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது அது ஈதுல் அல்ஹாவாகவும் இன்னொன்றை ஈதுல் ஃபித்ராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார். சங்கைக்குரிய பெருமக்களே, கொண்டாட்டங்கள் நிறைந்த நாட்கள் என்பது மார்க்கத்தில் இருக்கிறது. அது மார்க்கத்தின் போர்வையில் கொண்டாடப்படுகின்ற பொழுது மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. இன்றைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வருடத்திலும் அது நீங்கள் கணக்கெடுப்புகளை, நீங்கள் நியூ இயர் என்று சொல்லக்கூடிய புத்தாண்டினுடைய அடுத்த நாளினுடைய செய்தியை நீங்கள் திருப்பி பார்த்தால் தெரியும், லட்சக்கணக்கான அனாச்சாரங்கள், அது விபச்சாரமாக, விபத்துகளாக, மிகவும் வன்முறையாக, அது எவ்வளவு தூரம் அடுத்தவர்களை பாதிக்கும் என்பதெல்லாம் தெரிந்தும் கூட பல கோடி விற்பனைகளுக்கும் அது மிகவும் வசூல் படுத்துகின்ற அளவிற்கு அது மிகவும் மது சார்ந்த விஷயங்களாக, படம் சார்ந்த விஷயங்களாக, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களாக, சுருக்கமாக சொன்னால் ஒரு கோடி பேர் இன்றைக்கு மதுவிற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று இந்தியாவினுடைய அந்த அறிக்கையினுடைய தகவல் சொல்லுகிறது என்று சொன்னால், நாற்பத்தைந்து லட்சம் பேரில் இளசுகள், இருபது வயதிற்கு உட்பட்டவர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். மது சார்ந்த விஷயங்களில் தன்னை அடிமையாக்கி கொண்டவர்கள். அதிகமான விபத்துகள் மதுவினால் ஏற்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அந்த புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வருஷத்தினுடைய தொடக்கத்தில் நம் இஸ்லாமிய பிள்ளைகள், நீங்கள் செய்திகளை புரட்டி பார்க்கலாம், ஏராளமான உதாரணங்கள் செய்திகளாக சான்றுகளாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான அனாச்சாரங்களிலும் நண்பர்கள் என்கின்ற வட்டாரத்தினுடைய ஒற்றை சொல்லுக்கு பின்னால், போதைக்கு பின்னால், மதுவிற்கு பின்னால், அனாச்சாரங்களுக்கு பின்னால், விபச்சாரங்களுக்கு பின்னால் எல்லாவற்றிலும் நம் பிள்ளைகள் கலந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறார்கள். பிரித்தெடுக்க முடியாத அளவிற்கு நட்பு வட்டாரங்கள் அவர்களை சூழ்ந்திருக்கிறது. சிந்திக்க வேண்டும். மிகவும் விழிப்புணர்வோடு நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு வேண்டுமானால் லேசா தெரியலாம், இந்த விஷயங்கள் எல்லாம் லேசாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு என்பது எதற்காக என்று யோசித்து பார்த்தால், நம்மளையெல்லாம் சுதந்திரத்திற்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் வசப்படுத்தி வைத்திருந்தார்கள், கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் என்கின்ற வரலாறு தெரியும். அவர்கள் விட்டு போன மிச்ச மீதியினால, அவர்கள் விட்டு போன கலாச்சாரத்தில் ஒன்றுதான் இந்த நியூ இயர். இதற்கான வரலாறுகளை படித்து பார்க்கிற பொழுது கிபி இரண்டாயிரத்திற்கு முன்னால் பிலோபோன் என்கின்ற அந்த நகரத்தில் அவர்களுடைய நாட்டினுடைய கலாச்சாரத்தில் ஒன்று டிசம்பர் மாதத்தில் அவர்களுடைய செடிகளிலும் செடிகளிலும் மரங்களிலும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தோட்டங்களில் இருக்கக்கூடிய மரங்களில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் உதிர்ந்து போகும். டிசம்பருக்கு பின்னால் புதிதாக இலைகள் முளைக்கும், புதிதாக அதனுடைய வசந்தங்கள் தொடங்கும். வசந்தங்கள் புதிதாக தொடங்கக்கூடியதற்காக அவர்கள் ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக டிசம்பருக்கு பின்னால் ஜனவரியில் ஒரு புத்தாண்டு என்பதாக அவர்கள் உருவாக்கினார்கள். ஒரு புதுமை பிறக்கிறது, புதிதாக இலைகள் பிறக்கிறது, புதிதாக வசந்தம் தொடங்குகிறது என்கின்ற கண்ணோட்டத்தில் தொடங்கப்பட்டதனுடைய கலாச்சாரம் தான் இந்த புத்தாண்டு என்பதை அந்த கிமு இரண்டாயிரத்திற்கு முன்னால் வந்த அந்த பின்பற்றுதல் தான் இன்று வரைக்கும் எந்த நோக்கமும் இல்லாமல் அது அனாச்சாரங்களாக மாறி பின்பற்றி கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் மூளைக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை ஒட்டுமொத்த சமூகமும் ஆதரித்து ஒட்டுமொத்த சமூகமும் அதை பின்பற்றுவதை இந்த இஸ்லாமிய முழுமை பெற்ற மார்க்கமும் பின்பற்றுவது என்பது மிகவும் விமர்சையாக, மிகவும் நாம் கேள்விக்குறிக்கு நாம் ஆளாகக்கூடிய ஒரு நிதர்சனையில் நம்மை நாம் வைத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மையான தகவல். சங்கைக்குரிய பெருமக்களை, மிக விழிப்புணர்வு தேவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற இன்னொரு ஹதீஸும் கூட இருக்கிறது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு கூட்டத்தை நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்களுக்கு ஒப்புமையாக உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது, நீங்களும் அவர்களில் ஒருவராக இருக்கிறீர்கள் என்கின்ற அந்த செய்தியை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களை, நம் கல்புகள் மாறிவிட்டது. உண்மையில சொல்ல போனா ஒரு காலத்துல நாம் உணவகங்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு இடங்களுக்கு நாம் சிற்றுண்டிகளுக்கு நாம் சாப்பிட சென்றால் அங்கு சென்று நின்று சாப்பிடுவதை நாம் மிகவும் அனாச்சாரமாக நினைத்தோம். அது ஏதோ ஒரு விமர்த, அது ஏதோ ஒரு விஷயமாக பெரிதாக நினைத்துக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு எந்த உணவகங்களுக்கு நீங்கள் சென்றாலும் நின்று சாப்பிடுவதுதான் இன்றைக்கான கலாச்சாரம். அமர்ந்து டீ குடிப்பதோ அமர்ந்து உணவு உண்ணுவதோ எந்த விதமான விஷயங்களும் இன்றைக்கு நவீன காலத்தில் பொருத்தி பார்க்கிற பொழுது அது நேராக அதை நீங்கள் ஏதோ ஒரு டைம் வேஸ்டை போன்று, ஏதோ இடத்தை நாம் வேஸ்ட் செய்வதை போன்று அது பார்க்கப்படுகிறது என்பதை தாண்டி அதை தான் நம் உள்ளம் நினைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. கலாச்சாரம் மாற மாற நம் உள்ளங்கள் மாறிக்கொண்டே போகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸில் இப்படி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் செய்கின்ற செயல்கள் உங்களுக்கு எப்படி தோன்றும் என்றால், ஹி அதக்கு ஃபி அயுனிக்கும் மினஷ் ஷஅர், நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் பாவங்கள் அது உங்களுக்கு எவ்வளவு லேசா இருக்கும்னு சொன்னா உங்களுடைய ரோமங்கள் என்று சொல்லக்கூடிய மயிர்களை விட அந்த விஷயத்தை விட நீங்கள் லேசா நினைப்பீங்க. ஹி அதக்கு ஃபி அயுனிக்கும் மினஷ் ஷஅர், உங்கள் பார்வையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அது தவறாக இருந்தாலும் கூட அது லேசா உங்களுக்கு தெரியும், அது லேசா பார்ப்பீங்க, அந்த விஷயத்தை மிகவும் பொடுபோக்காக நினைப்பீர்கள். அந்த ஒரு விஷயம்தான் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பேரழிவுக்கு இழுத்து செல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸிற்கு இணங்கத்தான் நம் கல்புகள் மாறிக்கொண்டு விட்டது. அதனாலதான் சில வரலாறுகளை சொல்லுகின்ற அறிஞர்கள் இப்படி சொல்லுவார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி அவர்களுடைய அந்த பிறப்பினுடைய ஆண்டு காலம் என்பது ஹிஜ்ரி இரண்டாயிரத்தி பத்திலிருந்து இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு மத்தியமமான நேரங்களில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர், மிகப்பெரிய ஹதீஸை நமக்கெல்லாம் கொடுத்த இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகவும் அழகு பெற்றவர்கள், மிகவும் நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவர்கள். ஒரு இருபத்தி ரெண்டு வயது அவர்களுக்கு ஆகிற பொழுது அவர்களுக்கு நிறைய பெண்களுடைய அந்த வரன் அவர்களை தேடி வந்தது. அவர்களை தேடி நிரம்ப பெண்கள் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அழகை முன்வைத்து நிறைய பெண்களுடைய வரன் வந்தது. இமாம் அவர்கள் எல்லாத்தையும் தடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுடைய அண்டை வீட்டில் வசித்த பெண் ஒருவர், ஹிகாயத்துல் அவுலியா என்கின்ற கிதாபில் இந்த செய்தி போடப்பட்டிருக்கிறது. அந்த அண்டை வீட்டுக்கார பெண் ஒருவர் இருக்கிறார். இவரை வசப்படுத்த வேண்டும், இவரை வாழ்க்கைக்கு துணையாக்க வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில், எப்படியாவது இவரை ஆகுமாக்க வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில், தீய எண்ணத்தில் அவருடைய வீட்டில் ஏதோ ஒரு சந்தேகம் கேட்பதை போல வீட்டுக்குள் நுழைகிறார். நுழைந்த மாத்திரத்தில் வீடு தாழ்பாலிடப்படுகிறது. தவறுக்கு முயற்சிக்கிறார், தவறுக்கு தன்னை இச்சைக்கு அழைக்கிறார். இமாம் அவர்களுக்கு மிகவும் இளமையான வயது. இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இருபத்தி ரெண்டு வயது இருக்கிற பொழுது இமாமுக்கு அவ்வளோ பெரிய ஞான ஆற்றல்கள் கிடையாது. பின்னால் அவர்கள் சொல்லுகின்ற செய்திகளை வைத்து பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஞான ஆற்றலோ, மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்த சிதவித்தரத்தை அவர்கள் அடைந்த அந்த பக்குவம் அந்த வயசுல கிடையாது. உடலில் வலிமை இருந்தது, தவறு செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. ஆனா அவங்களுடைய மனம் அதை வெறுத்தது, தடுத்தார்கள். அந்த பெண்ணை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விடுகிறார்கள். பின்னால ஒரு ஐம்பது வயதிற்கு பின்னால் அந்த இமாமுக்கு, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்ற செய்தியில், ஒரு ஐம்பது வயதிற்கு பின்னால் அவர்களுடைய உள்ளங்கள்ல லேசா இப்படி ஒரு எண்ணம் வருது. இருபத்தி ரெண்டு வயதில் வாய்ப்பிருந்தும் உடலில் சக்தி இருந்தும் ஒரு பெண், அழகான பெண் என்னை நோக்கி வந்த பொழுது, தவறுக்கு இச்சைக்கு அழைத்த பொழுது என் மனம் அதை மறுத்து விட்டது. நம்ம ஏன் அதை செஞ்சிருக்க கூடாதுங்கிற ஒரு தவறான ஒரு இச்சையான எண்ணம் ஐம்பது வயசுல வருது. ஐம்பது வயசுல வந்ததற்கு பின்னால் அவர்கள் தெளிவு பெறுகிறார்கள். நம் மனம் மாறிவிட்டது, நம்மளுடைய உள்ளங்களில் சரியான போங்கு இல்லை என்கின்ற அந்த செய்தியை இமாம் அவர்கள் உணர்ந்ததற்கு பின்னால், அந்த தவறை அவர்கள் ஏற்றதற்கு பின்னால் மிகவும் தௌபா செய்கிறார்கள். கனவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வருகை இருக்கிறது. பெருமானார்ட்ட இந்த செய்தி அப்படியே அந்த இமாம் கேட்கிறாங்க. என்னுடைய இருபத்தி ரெண்டு வயதில் இருந்த உடல் ஆரோக்கியம் இருந்தது, உடல் ஆஜானுபாகமான தோற்றம் இருந்தது, சக்தி இருந்தது, தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருந்தது. பெரிய மார்க் அறிவு இடத்தில் அந்த வயசுல கிடையாது, பெரிய ஞானம் இடத்துல கிடையாது. அந்த வயதில் நான் அதை தடுத்து விட்டேன். ஆனால் ஐம்பது வயதில் எனக்கு உடல் குறைபாடு இருக்கிறது, உடல்ல சக்தி கிடையாது, எனக்கு ஞானம் அதிகம் இருக்கிறது, மார்க்கம் அதிகம் தெரிகிறது. இந்த வயசுல இந்த தவறு நான் ஏத்துக்கிறதுக்கு மனம் பக்குவமாகுதுன்னு சொன்னா என்ன வித்தியாசம்? எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன் நான் இவ்வளவு கேவலமானவனாக மாறிவிட்டேன் என்கின்ற செய்தியை அந்த கனவின் மூலியமாக பெருமானாரிடத்தில் அந்த இமாம் கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகின்ற அந்த வரலாற்று செய்தியில் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் இருபத்தி ரெண்டு வயதை நீங்கள் அடைகின்ற பொழுது என்னுடைய மரணமும் என்னுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய இருபத்தி ரெண்டு வயதுக்கும் மிக நெருக்கம் இருந்தது.
உங்கள் ஐம்பது வயதை நீங்கள் அடைகிற பொழுது தூரமாகிக் கொண்டே போகிறது. செய்தி என்ன சொல்ல வருகிறது என்று சொன்னால், பெருமானாருடைய வாழ்க்கையை விட்டு தூரமாக தூரமாக மனங்கள் மாறத்தான் செய்யும். அதனால்தான் உம்மு சலமாங்கிற ஒரு சஹாபி பெண்மணி சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபிகள் தொழுகின்ற பொழுது தக்பீர் கட்டி தொழுதால் அவர்கள் தொழுகின்ற பொழுது அவர்கள் பார்வை சஜிதா செய்கின்ற இடத்தை நோக்கி இருந்தது. நான் சொல்லுகின்ற செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் தக்பீர் கட்டி சஹாபிகள் பெருமானாரோடு தொழுகின்ற பொழுது அவர்கள் தொழுகை எப்படி இருந்ததுன்னு சொன்னா, அவர்கள் தக்பீர் கட்டி விட்டார்னு சொன்னா அவங்களுடைய பார்வை சஜிதாவை நோக்கி நிலை குத்தி நிற்கும். பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அதே சஹாபிகள் தக்பீர் கட்டி தொழுகிற பொழுது அவர்களுடைய பார்வை கிப்லாவை முன்னோக்கி இருந்தது. சஜிதாவை முன்னோக்கி இருந்த பார்வை அப்படியே கொஞ்சம் மேலே ஏறுது. அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அதே சஹாபிகள் தான், அதே வாழ்க்கை தான், அதே விதமான பள்ளி தான், எல்லாம் ஒன்றுதான். அந்த நேரத்துல கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் பார்வை உயர்கிறது. பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹிலாஃபத்தினுடைய காலத்துல சில பல பிரச்ச சில பல பிரச்சனைகளுக்கு பின்னால் சஹாபிகளுடைய வாழ்க்கை எப்படி மாறி போனதுன்னு உம்மு சலமாங்கிற அந்த சஹாபி பெண்மணி சொல்லுகின்ற செய்தி நம்ம எல்லாம் உணர வேண்டும். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தினுடைய ஹிலாஃபத்தினுடைய ஆட்சியில் தொழுத சஹாபிகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் தொழுத தொழுகையில் எல்லா பக்கமும் திரும்பி திரும்பி பார்க்கின்ற அந்த பார்வையாக அவருடைய தொழுகையினுடைய அந்த நிலை மாறிவிட்டது என்கின்ற செய்தியை உம்மு சலமா என்கின்ற அந்த சஹாபி பெண்மணி சொல்லுகிறார் என்று சொன்னால், வாழ்க்கையில் காலங்கள் நம்மை விட்டு நகர நகர வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான நகர்வுகளை நாம் சந்திக்கிற பொழுது ஈமான் மங்கிக் கொண்டே இருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கிற ஈமான் பலகீனமாகிக் கொண்டே இருக்கிறது. இது எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு காலத்தில் இதுக்கு லேசான ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வீட்டில் ஒருவர் மதுவை அருந்துபவர்களாக, போதைக்கு அடிமையானவராக, பெண் தொடர்பு உள்ளவராக இருந்தால் ஒரு காலத்தில் மிகவும் வெறுப்புக்குரியவராக பார்க்கப்படுவார். வீட்டிற்குள் சேர்க்கப்படுவதற்கு அனுமதி கிடைக்காது. ஊரை விட்டு ஒதுக்கி விடுபவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு அது லேசா மாறிடுது. வீட்டுல என் பையன் மட்டும்தான் அந்த பழக்கம் இருக்குது, என்னுடைய கணவருக்கு மட்டும் தான் அந்த பழக்கம் இருக்குது. வீட்டில் சகஜமான வாழ்க்கை. அவர்களை வெறுத்து ஒதுக்குவதற்கல்ல, அவர்களுடைய தவறுகளை சகஜமாக்கிக் கொள்வதில் இன்றைக்கு சமூகம் மிகவும் அவர்களுடைய சிந்தனையை மாற்றிக்கொண்டதுதான் மிகப்பெரிய விஷயம். இன்னமும் ஒரு செய்தியை சொல்லுவேன். சஹாபிகளில் ஒரு சஹாபி பெருமானார்ட்ட வந்தாங்க. யார சொல்லதா, நான் ஒரு பிராணியை நேர்ச்சை செய்திருக்கிறேன், அந்த பிராணியை நான் அறுக்க வேண்டும், புவானா என்கின்ற இடத்துல தான் கொண்டு போய் அறுக்கணும் நேர்ச்சை வச்சிருக்கிறேன்னு சொல்லி அந்த சஹாபி குறிப்பிட்ட ஒரு இடத்தை நேர்ச்சியாக வைத்து சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அந்த சஹாபிட்ட, நீங்க குறிப்பிட்டு புவானாங்கிற ஒரு இடத்தை சொல்லுறீங்க, அந்த இடத்துல ஏதாவது சிலைகள் விக்கிரகங்கள் இருந்ததா இதற்கு முன்னால், அதனால அங்க நேர்ச்சை வச்சிருக்கீங்க அறுக்கணும்னு நேர்ச்சி வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு சொன்னாங்க. மறுபடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, முந்தைய காலங்களில் ஏதாவது ஜாஹிலியாவான காலங்களில் அங்கு ஏதாவது கொண்டாட்ட விசேஷங்கள் நடைபெற்றிருக்கிறதா, அதனால அங்கு கொண்டு போய் நீங்க அறுக்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி எனக்கு அப்படிலாம் ஒரு ஆசைலாம் கிடையாது, அப்படி நடக்கவும் இல்லை. அப்படி என்றால் உன்னுடைய நியத்தை நீ பூர்த்தி செய்து கொள், உன் நேர்ச்சியை நீ பூர்த்தி செய்து கொள் என்பதாக அனுமதி கொடுக்கிறார். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகின்ற இமாம்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மாற்று மதத்தவர்களுடைய சாயல் என்கின்ற அந்த சின்ன ஒரு போர்வை கூட இந்த மார்க்கத்திற்குள் வந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார். அது போதையாகவோ மதுவாகவோ அனாச்சாரமாகவோ காதலாகவோ எதுவாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அடுத்தவர்களுடைய பழக்க வழக்கங்களை நம்மளுடைய லேசா அடுத்த மதத்தவர்களுடைய வீட்டில் ஒருவன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அவனை சாதாரணமாக பார்ப்பதை போன்று நாமும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஹதீஸ் அதை தெளிவாக விளக்குகிறது. மார்க்கத்திற்கும் மற்ற மதத்தினுடைய வாழ்க்கைக்கும் ரெண்டுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. எந்த விஷயத்தை நீங்கள் முன்னிறுத்தினாலும் இன்றைக்கு பேங்க் போன்ற விஷயங்களை சகஜமாக்கிக் கொள்ளும் நண்பர்களுக்கு நான் சொல்லுகிற செய்தி, இன்றைக்கு நிர்பந்தம் என்கின்ற ஒற்றை வார்த்தையில் எவ்வளவோ கடன்களை வாங்குகிறோம், அதில் வட்டிகள் கலந்திருக்கிறது. எவ்வளவோ விதமான அடைமானம் வைக்கிறோம், அதில் வட்டிகள் கலந்திருக்கிறது. உறுதியாக சொன்னால், ரெண்டு துண்டாக சொன்னால், மார்க்கம் சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தை ஹராம் என்றால் ஹராம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சமரசத்திற்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. மார்க்கம் சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒற்றை செய்தி என்னவென்று சொன்னால், இந்த மார்க்கத்தை கடைசி வரைக்கும் கையில் பிடித்திருப்பது ஒரு கங்கினை கையில் வைத்திருப்பதை போன்று என்கின்ற ஹதீஸிற்கான உவமைதான் என்பது உண்மை செய்தி. இதை நாம் பின்பற்றுகின்ற காலங்கள் வரைக்கும் நம் தேவைகளை நாம் எவ்வளவு குறைத்துக் கொள்ள முடியுமோ, நம் ஆசாபாசங்களை எவ்வளவு அடக்கிக் கொள்ள முடியுமோ, நம் குடும்பங்களை உலக ஆசைகளை விட்டு எப்படி சுருக்கிக் கொள்ள முடியுமோ அப்படி சுருக்கி மார்க்கத்திற்குள் என்கின்ற வட்டத்திற்குள் வாழ்ந்தால் மட்டும்தான் நம் வாழ்க்கைக்கான எல்லா விதமான வெற்றிக்கும் விமோச்சனத்திற்கும் ஜெயத்திற்கும் வழிவகுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹு தஆலா வருகின்ற வளர்கின்ற இனி பிறக்க இருக்கக்கூடிய அத்தனை சந்ததிகளுக்கும் இந்த மார்க்கத்தின் வழிநடக்கிற வாய்ப்புகளை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வீட்டில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை பார்த்து நாம் எல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சகஜமானவர்களாக இல்லாமல் அது மார்க்கத்திற்கு புறனானது என்று தெரிந்தால், அது பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் கட்டிய மனைவியாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தையர்களாக இருந்தாலும் அதை தட்டியும் அதற்கான பொங்கி எழக்கூடிய ஒரு உணர்ச்சியும் நம் உள்ளத்தில் அல்லாஹ் தந்தருள் புரிய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அந்த வாய்ப்பினை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நேரம் மாலை ஐந்து மணி அளவில் ஜாமியா மஸ்ஜித் நிக்கால் நிக்காஹ் மஹாலில் தாருல் உலூம் அல் அதரி அதனுடைய முதலாவது பட்டமளிப்பு விழா இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.